Hello guys, welcome back Star Media Tamil channel. Tamil திரையுலகில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் நடிகர் அஜித் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த படம்தான் VIDAAMUYARCHI. இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கியிருந்த இப்படம் பெரிதும் எதிர்பார்ப்பில் இருந்த நிலையில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா மற்றும் ஆரவ் ஆகியோரின் நடிப்பையும் ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். எமோஷனலான ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவான இப்படம் முதல் நாளில் இருந்தே உலகளவில் வசூல் பட்டையை கிளப்பி வருகிறது. வெற்றிகரமாக ஏழு நாட்களே பாக்ஸ் ஆஃபீஸில் இப்படம் உலகளவில் இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா VIDAAMUYARCHI படம் உலகளவில் ஏழு நாட்களில் நூற்றி நாற்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இனிவரும் நாட்களில் இப்படத்தின் வசூல் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். பாய்.